காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 64. மூல பாஷை சம்ஸ்கிருதமே. வார்த்தையின் அர்த்தத்தை விட சப்தம் முக்கியம் என்று சொன்னேன். இதை சொல்லும்போது இன்னொன்றும் நினைவு வருகிறது. வார்த்தையின் சப்தமே அதன் அர்த்தத்தை காட்டும்படியாக அநேக பதங்கள் சந்தஸ் என்ற வேத பாஷையிலும் அதை வைத்தே உருவாக்கிய சம்ஸ்கிருதத்திலும் இருக்கின்றன. உதாரணமாக தந்தம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. பல் என்று அதற்கு அர்த்தம் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். பல் நாக்கிலே நன்றாக அடித்து, அதாவது சப்தத்தை எழுப்புவதில் பல்லுக்கே முக்கியமான வேலையை கொடுப்பதாக இந்த தந்தம் என்ற வார்த்தை அமைந்திருக்கிறது. தந்தம் போனவர்களை, அதாவது பல் இல்லாதவர்களை தந்தம் என்று சொல்ல சொல்லி பார்த்தால் தெரியும், அவர்களால் இந்த வார்த்தையை ஸ்பஷ்டமாக சொல்லவே முடியாது. இந்த சின்ன விஷயத்திலிருந்து அநேக பாஷைகளை ஒப்பிட்டு ஆராய்ந்து எது முந்தி எது பிந்தி என்று நிர்ணயிக்கிற கம்பேரிட்டிவ் ஃபிலாலஜிக்கே முக்கியமான ஒரு சமாச்சாரம் தெரிகிறது. சம்ஸ்கிருதம், கிரீக், லாட்டின், ஜெர்மன், இன்றைய பிரெஞ்சு உள்பட அநேக பாஷைகளுக்கு மூலமான செல்டிக் போன்ற பல மொழிகள் ஒரே தாய் பாஷையிலிருந்து வந்தவை என்று சொல்லி இவற்றை இந்தோ யூரோப்பியன் குரூப் என்று ஃபைலாலஜியில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். எது தாய் பாஷை என்பதில் மட்டும் முடிவான அபிப்பிராயம் ஏற்படவில்லை. சம்ஸ்கிருதம் இப்படி சொல்லும் போதே வேத பாஷையான சந்தசையும் சேர்த்துத்தான் சொல்லப்படுகிறது. சம்ஸ்கிருதம்தான் ஆதி பாஷை, தாய் பாஷை என்றால் அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் இப்போது சொன்ன தந்தம் போன்ற வார்த்தைகள் சம்ஸ்கிருதம்தான் மூல பாஷை என்று சொல்வதற்கு சான்றாக இருக்கின்றன. டென்டல் என்று இன்றைக்கு இங்கிலீஷில் சொல்வதும் பல்லை குறிப்பதுதான். தந்த், டென்ட் என்கிறதில் நிறைய ஒற்றுமை நமக்கு தெரிகிறது. பிரெஞ்சு, லாட்டின் முதலான பாஷைகளிலும் டென்ட் சம்பந்தமே தெரிகிறது. அதாவது டகாரம் வருகிறதே தவிர சம்ஸ்கிருதத்தில் உள்ள தந்தத்தில் வருகிற தகாரம் இல்லை. இருந்துவிட்டு போகட்டும். இதனால் சம்ஸ்கிருதம் மூல பாஷை என்று எப்படியாகும்? ஏன் டென்டல் என்பதிலிருந்துதான் சம்ஸ்கிருத தந்தம் வந்தது என்று வைத்து கொள்ளக்கூடாது? இப்படி கேட்டால் இங்கிலீஷ், பிரெஞ்சு, லாட்டின் எல்லாவற்றுக்கும் சம்ஸ்கிருதமே தாய் பாஷை என்பதற்கு தந்தம் என்கிறதில் வருகிற சப்தங்களே ஆதரவாய் இருக்கிறது. எப்படியென்றால் மேலே சொன்னது போல் தந்தம் என்பதை சொல்லவே தந்தம் பல் வேண்டியிருக்கிறது. டென்டல் முதலான மற்ற பாஷை வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், அதிலே பல் சம்பந்தமே இல்லை. நாக்கின் நுனி மேலெண்ணத்தில் படுவதாலேயே டென்ட் சப்தம் உண்டாகியிருக்கிறது. வார்த்தையே அர்த்தத்தை குறிப்பிடுமானால் அது சம்ஸ்கிருத தந்தத்தில்தான். அதனால் இதுதான் மூல ரூபம், இதுதான் திரிந்து டென்டல் வந்தது என்று தெரிகிறது. இன்னும் சில வார்த்தைகளில் ஒன்றின் எழுத்துக்களை மாற்றுவதாலேயே அதோடு ரொம்பவும் சம்பந்தமுள்ள இன்னொன்றை குறிப்பிடும் வார்த்தை உண்டாகிறது.
சிங்கத்துக்கு முக்கியமான குணம் என்ன? ஹிம்சை செய்வது. ஹிம்ச என்ற எழுத்துக்கள் மாறியே சிம்ஹ என்றாகியிருக்கிறது. கஷ்யபர் ரிஷிகளுக்கெல்லாம் முதன்மையானவர். தேவஜாதி, அசுரஜாதி, மனுஷ்ய ஜாதி எல்லாவற்றுக்கும் மூல புருஷர். அவருக்கு ஏன் அந்த பெயர் வந்தது? அவரே சத்தியத்தை பார்த்தவர், அதாவது உண்மையை உள்ளபடி அறிந்த ஞானி. ஞானத்தை பார்வை, அதாவது திருஷ்யம் என்றே சொல்வது வழக்கம். கஷ்யபரே பார்த்தவர். பார்த்தவர் என்பதற்கு சம்ஸ்கிருத பதம் பச்யக என்பது. பச்யக என்பதன் எழுத்துக்களே மாறி கச்யப என்று வந்தது. பச்யக தான் பார்ப்பான் என்பது. சத்திய தத்துவத்தை தெரிந்து கொண்டவர்கள் என்ற அர்த்தத்தில் பிராமண ஜாதிக்கு தமிழிலே இப்படி உயர்ந்த பெயர் உண்டாயிற்று. இப்போது அதுவே மட்டம் தட்டுகிற வார்த்தையாக உபயோகப்படுகிறது.